நிலையுறு செயல்பல ஆர்கொள வகுத்த அருட்பெரும் ஜோதி.
நீருறு பக்குவ நிறைவுறு பயன்பல ஆருற அமைத்த அருட்பெரும் ஜோதி.
நீரியல் பல பல நிறைத்ததில் பிறவும் ஆர்தர புரிந்த அருட்பெரும் ஜோதி.
தீயினில் சூட்டியல் செயல்தர செலவியல் ஆயுர வகுத்த அருட்பெரும் ஜோதி.
தீயினில் வெண்மை திகழியல் பலவாய் ஆயுர வகுத்த அருட்பெரும் ஜோதி.
தீயிடை பூவெல்லாம் திகழுறு திறமெல்லாம் ஆயுர வகுத்த அருட்பெரும் ஜோதி.
தீயிடை ஒளியே திகழுற அமைத்ததில் ஆய்பல வகுத்த அருட்பெரும் ஜோதி.
தீயிடை அருள்நிலை திருநிலை கருநிலை ஆயுர அமைத்த அருட்பெரும் ஜோதி.
தீயிடை மூயியல் செறிவித்து அதில் பல ஆய்வகை அமைத்த அருட்பெரும் ஜோதி.
தீயிடை நடுநிலை திகழ் நடு நடுநிலை ஆயுர அமைத்த அருட்பெரும் ஜோதி.
தீயிடை பெருந்திரள் சித்திகள் பல பல ஆயுர அமைத்த அருட்பெரும் ஜோதி.
தீயிடை சித்துகள் செப்புறும் அனைத்தும் ஆயுர அமைத்த அருட்பெரும் ஜோதி.
தீயிடை சக்திகள் செறிதரு சத்தர்கள் ஆய்பல வகுத்த அருட்பெரும் ஜோதி.
தீயிடை உயிர் பல திகழுறு பொருள் பல ஆய்வகை அமைத்த அருட்பெரும் ஜோதி.
தீயிடை நிலைபல திகழ் செயல் பல பயன் ஆய்பல வகுத்த அருட்பெரும் ஜோதி.
தீயினில் பக்குவம் செயற்குணம் இயற்குணம் ஆய்பல வகுத்த அருட்பெரும் ஜோதி.
தீயிடை உருக்கியல் சிறப்பியல் பொதியல்.